அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ இந்த 14/5/2025 திருக்கணிதப்படி குரு பயிற்சி நடைபெறுகிறது. இப்போ குருவுடைய ஆட்சி, உச்சம், நீசம், வீடுகள் பற்றியும் இந்த வக்கரம் பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இது ஒரு ஒரு ஜாதகத்திலும் சரி, இப்போ பிறக்க போகிற குழந்தைகளின் அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா குரு என்பது ஒரு ராஜகிரகம். குரு மங்களகரமாக அமைச்சிட்டா அந்த குழந்தை, பிறக்க போகும் குழந்தை வாழ்க்கையில் சிறந்த கல்வியை பெற்று சிறந்த அறிவாளியாக விளங்கி உலக போற்றும் ஜாதகராக அந்த குழந்தையால் விளங்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குருக்கு ராசி வீடுகள் பார்த்தீங்கன்னா, குருவின் ஆட்சி வீடு வந்து தனுசு மீனம். குருவின் மூல திருகோண வீடு தனுசு. குரு கடகராசியில் ஐந்தாவது பாகையில், அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் உச்சம் பெறுகிறார். குரு மகரத்தில் ஐந்தாவது பாகையில், அதாவது திருவோணம் ஒன்றில் நீச்சம் அடைகிறார். குரு அஸ்தமனம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 11 பாகைகள் முன்னும் பின்னும் குரு இருந்தால் குரு பகவான் அஸ்தம் ஆயிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குரு வக்கிரம் ராசி கட்டத்தில் குரு இருக்க இடத்திலிருந்து ஐந்தாவது ஸ்தானத்திலிருந்து ஒன்பதாவது ஸ்தானம் வரை சூரியன் கடந்து செல்லும்போது குரு வக்கிரம் பெறுகிறார். குருக்கு ஏழில் சூரியன் வரும்போது அதிஸ்வாரா வக்கிரம் அடைகிறார் குரு பகவான். கருத்தில் கொள்ளுங்க. இது வந்து குரு பகவானுடைய வக்கிர நிலை. வக்கிரத்தை விளக்கம் பார்த்தீங்கன்னா, வக்கிரம் என்பது பின்னோக்கி செல்வது என்று பொருள். அதாவது நாம் பேருந்தில் பயணம் செய்யும் போது மரம், செடி, கொடிகள் பின்னோக்கி செல்வது போல் காட்சியளிக்கும். அதுபோல சூரியன் வெப்பம் தாங்காமல் கிரகங்களின் பயணத்தின் வேகம் சற்று குறைவதாகும். இதையே வக்கிரம் என்று கூறுகிறோம். இன்னும் விளக்கமாக கூறுவதென்றால், நாம் ஏதாவது ஒரு வாகனத்தை முந்திக் கொண்டு செல்லும்போது நம்முடைய வாகனம் நாம் முந்த போகும் வாகனமும் அடுத்தடுத்தாற்போல் இணையாக செல்லும் போது இரண்டு வாகனங்களும் நகராது போல் கொஞ்ச நேரம் காட்சியளிக்கும். நாம் அந்த வாகனத்தை முந்திக் கொண்டு போகும்போது அந்த வாகனம் சிறிது நேரம் பின்னோக்கி செல்வது போல் காட்சியளிக்கும். இதையே வக்கிரம் என்று கூறுகிறோம். குரு சுமார் 120 நாட்கள் வக்கிரகதி அடைகிறார். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.